ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ், எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங். இன்னைக்கு செம மேட்ச் இருக்குங்க. நைட்டு 8 மணிக்கு இந்தியா வாசஸ் இங்கிலாந்து. கண்டிப்பாக போட்டி ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும். அதுவும் இந்தியாவுக்கு இது ஒரு ரிவெஞ்சான டைம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி 8 மணிக்கு விளையாடுறாங்க. அதை தொடர்ந்து நம்ம இங்கிலாந்து கேப்டன் ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா விராட் கோலி பற்றியும் இந்தியன் டீம் பற்றியும் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜோஸ் பட்லர் என்ன சொன்னாருன்னு கேட்டால், இந்திய அணி ரொம்ப பலமான அணி, இது வரைக்கும் யாரும் அவங்கள வீழ்த்தது கிடையாது. அவங்ககிட்ட ஆடுறது ரொம்ப சவாலான போட்டி. இந்த வேர்ல்டு கப்பில் ரொம்ப சவாலான டீம் பார்த்தீங்கன்னா அது இந்திய அணி தான். அவங்க கூட நாங்கள் செமிஃபைனல் விளையாடுறது ரொம்ப சேலஞ்சாக தான் இருக்கும். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கான்ட்ரிபியூஷன் கொடுப்போம்னு சொன்னாருங்க. அதுக்கப்புறம் விராட் கோலி பற்றி பத்திரிக்கையாளர் கேள்வி கேட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டால், விராட் கோலியோட ஃபார்ம் இல்லை, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க. அதுக்கு ஜோஸ் பட்லர் என்ன சொன்னார்னா, இந்த மேட்ச் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான பேட்ஸ்மேனே விராட் கோலி தாங்க. அவர் விக்கெட் எடுக்க தான் நாங்கள் நிறைய பிளான் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா இது வரைக்கும் அவர் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு ஆளுனா கூட அவர் பெரிய மேட்ச் பிளேயர். அதனால் செமி ஃபைனல் அந்தமாரி போன்றெல்லாம் நிறைய மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால் அவரை தான் நாங்கள் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவரோட விக்கெட் தான் எங்களுக்கு முதல்ல தேவை. அதனால் விராட் கோலியை நாங்கள் எப்போவுமே ஈஸியாக எடுக்க மாட்டோம். அவர் ஒரு மேட்ச் வின்னிங் ஆடுற பிளேயரு. அதனால் கண்டிப்பாக அவர் விக்கெட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் அவர் விக்கெட் எடுக்கத்தான் எங்களோட ஃபுல் எஃபெக்ட் போலிங்கில் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஸ் பட்லர் முடிச்சிருக்காருங்க. அப்போ பாருங்கள், விராட் கோலி அடிக்கலனாலும் சில டீமுக்கெல்லாம் பயம் இருக்குது. ஏன்னா அதுதான் விராட் கோலி, கிங் கோலி. விராட் கோலி கண்டிப்பாக இந்த செமியில் கம்பேக் கொடுப்பார் எனக்கு ஏதோ தோணுதுங்க. ஏன்னா பெரிய பெரிய மேட்ச் வந்தால் விராட் கோலியோட பேட்டிங்கே வேறு. கண்டிப்பாக இதில் அவர் கம்பேக் கொடுப்பான்னு சொல்லிட்டு என் உள் மனசு தோணுது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு கம்பேக் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு விராட் கோலி. இந்திய அணி அதேமாதிரி இங்கே சூப்பராக இருக்குங்க. பேட்டிங், போலிங், ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்குது. இது வரைக்கும் யாருமே இந்த T20 world கப்பில் இந்திய அணியை தோக்கடிக்கலை. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான டீமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க எனக்கு எதிர்பார்க்குறேன். அதுவும் இங்கிலாந்து கூட நம்ம செமிஃபைனல் வேறு தோத்தமா லாஸ்ட் மேட்ச், நம்மள அதுவும் ஓப்பனிங்கே நின்று 0 விக்கெட்டில் ஓப்பனிங்கே நின்று அடிச்சுட்டு ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டாங்க நம்மள. அதுக்கான ரிவெஞ்ச் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைட். அதனால் இந்தியா பேட்டிங் அருமையாக இருக்குது. போலிங் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்தீப் சிங் சொல்லிட்டு எல்லாமே நல்ல ஒரு ரிதம் தான் இருக்காங்க. கண்டிப்பாக ரொம்ப சவாலாக இருக்கும். நம்ம இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் தாங்க அவங்களோட பெரிய ஸ்ட்ரென்த்தே சொல்லலாம். பட்லரும் சால்ட்டும் தான் ஓப்பனிங் செம்மையாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க விக்கெட்டு நம்ம எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறோமோ அவ்வளோ நம்மளுக்கு நல்லது தான் நான் நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி நைட் 8 மணிக்கு இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து செமிஃபைனல் 2 ஆடுறாங்க. அதில் யார் ஜெயிப்பாங்க, இந்திய அணி ஃபைனலுக்கு போகுமா போகாதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.